இந்த வருஷம் தமிழ்நாட்டில் நடக்க போகிற இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் உங்களோட கட் ஆஃப் எந்த ரவுண்டில் வரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் T N E A கவுன்சிலிங்கை மூணு ரவுண்டாக நடத்துகிறாங்க. ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு அப்படின்னு மூணு ரவுண்டாக நடத்துகிறாங்க. இந்த வருடம் எப்படி இருக்க போகுது, கடந்த வருடத்துலலாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்க போறீங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello T T G S. அதாவதுங்க, இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கிறது இதுவரையிலும் நம்ம தமிழ்நாட்டில் மூணு ரவுண்டாக தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடியெல்லாம் நாலு ரவுண்டாக நடத்துனாங்க. அதாவது எல்லாமே ஆன்லைனில் ஆன்லைனில் தான் அந்த கவுன்சிலிங் நடக்குது. இப்போ இந்த வருடத்துக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் எல்லாருமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரேங்க் லிஸ்ட் கொடுப்பாங்க. யார் யாரெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்களோ, எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்பாங்க. எப்போ? ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் மூணு ரவுண்டாக தான் நடத்தியிருக்காங்க. இந்த வருடமும் மூணு ரவுண்டாக நடத்த தான் அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலோட ரிப்போர்ட்டை நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த லைக் பட்டனை டச் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாணவர்களுக்கும் தெரியப்படுத்தணும்னா லைக் பட்டனை டச் பண்ணாதான் இந்த வீடியோ கிராமப்புறம் வரைக்கும் போய் சேரும். இப்போ என்ன மேட்ருனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ரிப்போர்ட்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்றாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கட் ஆஃப்லேருந்து நூற்றி எழுபத்தி ஏழு கட் ஆஃப் வரைக்கும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ரவுண்டில் நூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு கட் ஆஃப் வரைக்கும் பிரிச்சிருக்காங்க. மூணாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து கடைசியாக எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு கட் ஆஃப் வரைக்கும் பிரிச்சிருக்காங்க. இது மாதிரி தான் கட் ஆஃப் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இப்போ நமக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்பாங்கல்ல, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்கன்னு. அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எத்தனை பேருக்கு ரேங்க் வெளியாயிருக்குன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் வெளியாயிருக்கு. அதில் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இரநூறுல இருந்து நூற்றி எழுபத்தி ஏழுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, அதாவது ஒன்றாவது ரவுண்டில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு பேர் இருந்திருக்காங்க. இந்த இந்த ரேங்க் இந்த கட் ஆஃபுக்குள்ள இந்த கட் ஆஃபுக்குள்ள இத்தனை பேர் இருந்திருக்காங்க. அதே போல ரெண்டாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி எழுபத்தி ஆறுல இருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்குள்ள அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு பேர் இருந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அதே போல மூணாவது ரவுண்டில் நூற்றி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் இருந்திருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ரிப்போர்ட். இது வந்து இப்படி தான் பிரிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இப்போ நம்ம இருபத்தி நாலுல உள்ள ரிப்போர்ட்டை பார்த்துடலாம். இருபத்தி நாலுலையும் மூணு ரவுண்டாக தான் நடந்துச்சு. அப்படி பார்க்கையில ஒன்றாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கட் ஆஃப்ல இருந்து நூற்றி எழுபத்தொம்போது வரைக்கும் பிரிச்சிருக்காங்க. ரெண்டாவது ரவுண்டில் நூற்றி எழுபத்தெட்டுல இருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பிரிச்சிருக்காங்க.
மூணாவது ரவுண்டில் நூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் பிரிச்சிருக்காங்க. இது மாதிரி தான் கட் ஆஃப் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு மூணு ரவுண்டில். அதே போல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேங்க் வந்திருக்கும்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், அதில் ஒட்டு மொத்தமாக எவ்வளோ ரேங்க் வெளியாயிருக்குன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறநூற்றி ஒரு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் வெளியாயிருக்கு. அந்த ரேங்க் வெளியாயிருக்கு. அதில் இப்போ இந்த இரநூறு கட் ஆஃப்லேருந்து நூற்றி எழுபத்தொம்போது வரைக்கும் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் இந்த கட் ஆஃபுக்குள்ளே இருந்திருக்காங்க ஒன்றாவது ரவுண்டில். ரெண்டாவது ரவுண்டில் நூற்றி எழுபத்தெட்டுலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்குள்ள எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேர் இருந்திருக்காங்க. அதே போல் மூணாவது ரவுண்டில் நூற்றி நாற்பத்தொன்னுலேருந்து எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் இருந்திருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட். இப்போ எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்போவே நீங்கள் ஓரளவுக்கு நினைப்பீங்க நம்ம இந்த ரவுண்டில் தான் வருவோம், ஏன்னா உங்கள் கட் ஆஃப் உங்களுக்கு தெரியும், இன்ஜினியரிங் கட் ஆஃப் என்னன்னு. இப்போ நான் சொல்கிறது என்னன்னா, உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், சார் நம்ம வந்து ரெண்டாவது ரவுண்டுக்கு போயிட்டோம் சார், நான் மூணாவது ரவுண்டுக்கு போயிட்டேன் சார், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரிப்போர்ட்டை பார்க்கையில பயமாக இருக்குது சார் அப்படின்னா, உங்களுக்கு புரியும்படி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அவ்வளோ பேருக்கு ரேங்க் வந்துச்சு, மூணு ரவுண்டாக பிரித்தாங்க. ஆனால் ரேங்க் வந்துமே காலேஜில் போய் சேர்ந்தவங்க எத்தனை பேருங்கிறத இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ரவுண்ட் ப்ரிடிக்ஷனை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது கரெக்டாக சொல்ல போனால் ரவுண்டு, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரவுண்டு ஒன்றில் ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒரு பேர் இருந்திருக்காங்க ஒன்றாவது ரவுண்டில். ஆனால் அதில் காலேஜ் போய் சேர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி பன்னெண்டு பேர் தான். அப்போ ஒன்றாவது ரவுண்டில் இவ்வளோ பேர் இருந்திருக்காங்களே, இத்தனை கட்டாப்புக்குள்ளே இருந்தவங்களே இவ்வளோ பதினஞ்சாயிரத்தி பன்னெண்டு பேர் தானே போய் சேர்ந்துருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ ஒன்றாவது ரவுண்டில் இவ்வளோ கட்டாப்பில் இருந்தவங்க கூட காலேஜில் போய் சேர்றவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குங்கிறது நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே போல் ரெண்டாவது ரவுண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு பேர் இருந்திருக்காங்க. ஆனால் அதில் காலேஜ் போய் சேர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு பேர் தான். பாருங்களேன், அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு பேர்ல வெறும் முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு பேர் தான் இன்ஜினியரிங் காலேஜில் போய் சேர்ந்துருக்காங்க சீட்டு கிடைச்சி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு த்ரீல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் இருந்திருக்காங்க. அதுல நாற்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒரு பேர் தான் காலேஜ்லயே போய் சேர்ந்திருக்காங்க. அப்போ உங்களுக்கு இதுல இருந்து என்ன தெரியுது? ரொம்ப ரொம்ப குறைவான மாணவர்கள் தான். ரேங்க் லிஸ்ட் வெளியாகுது, கட் ஆஃப் எல்லாம் பிரிக்கிறாங்க. பிரிச்சாலுமே கவுன்சிலிங்ல காலேஜில் போய் சேர்றவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கு. ஏன்னா கலந்துக்கிறதே கிடையாது. நிறைய மாணவர்கள் கலந்துக்கிட்டாலுமே சீட்டு கிடைச்சி காலேஜ் போய் சேர்றவங்க ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ரிப்போர்ட் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ரிப்போர்ட் உங்களுக்கு நான் சொல்றேன். அதன்படி பார்க்க போனோம்னா ஒன்னாவது ரவுண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் இருந்திருக்காங்க. அதுல வெறும் பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் தான் காலேஜ்ல போய் சேர்ந்திருக்காங்க சீட்டு கிடைச்சி.
அப்போ பாருங்க, இவ்வளோ கட் ஆஃப் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் நூற்றி எண்பது எடுத்துட்டேன், எண்பது எழுபது எடுத்துட்டேன்னு இவ்வளோ கட் ஆஃபுக்குள்ளே வர்றவங்களே சீட்டு காலேஜில் போய் சேர்றவங்க ரொம்ப கம்மியானே இருக்காங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரவுண்டு டூவில் ஒட்டு மொத்தமாக எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேர் இருந்திருக்காங்க. அதில் காலேஜ் போய் சேர்ந்தவங்க வெறும் ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் தான். அப்போ ரொம்ப குறைவு தானே. எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேரில் ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தி மூணு பேர் தானே காலேஜ் சேர்ந்திருக்காங்க, ரொம்ப குறைவு. அதே போல் ரவுண்டு த்ரீலன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் இருந்திருக்காங்க ரவுண்டு த்ரீல. ஆனால் அதில் காலேஜ் போய் சேர்ந்தவங்க ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு பேர் தான். அப்போ ரொம்ப ரொம்ப குறைவுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ரிப்போர்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? எல்லாரும் அப்ளை பண்ணுறாங்க டிஎன்ஏக்கு, ரேங்க் லிஸ்ட் வருது. ஆனால் காலேஜ் சேர்றவங்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவாக தான் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும். நீங்கள் எந்த ரவுண்டில் வேணாலும் வந்துகிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ப்ரிடிக்ஷனை பார்த்துடலாமா? அதுக்காக தான் எல்லாம் வெயிட் பண்ணுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ப்ரிடிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னுடைய சேனலில் ஒரு போல் மாதிரி வச்சேன். ரிசல்ட் வந்தோன்னே வச்சேன். ரிசல்ட் வந்தோன்னே வச்சதுக்கு அதுக்கு நிறைய பேர், கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி இரநூறு பேர் அதுக்கு ஓட் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சேனல்லையே, நம்மளுடைய கம்யூனிட்டி போஸ்ட்லேயே வச்சுருந்தோம். அப்படி பார்த்தோம்னா நூற்றி எண்பதுக்கு மேலே இருபத்தொம்போது சதவீதம் பேர் இருக்கிறதாக அதில் சொல்லியிருக்காங்க. நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எண்பது வரைக்கும் முப்பத்தி மூணு சதவீதம் பேர் இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி அறுபது வரைக்கும் இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர் இருக்கிறதாக சொல்லியிருப்பாங்க சொல்லியிருக்காங்க. நூற்றி நாற்பதுக்கு கீழே பதினாறு சதவீதம் பேர் தான் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதைப்படி இந்த இந்த ரிசல்ட்டை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது தெரியுமா? ரொம்ப ரொம்ப, அதாவது பாதிக்கு பாதி கூட கிடையாது, நூற்றி அறுபதுக்கு மேலே தான் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் இருக்காங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இந்த வருஷம் எல்லாருக்குமே கட் ஆஃப் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. உங்கள் கட் ஆஃப் பெரும்பாலான மாணவர்களுக்கு நூற்றி அறுபதுக்கு மேலே தான் இருக்கு. நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் இருப்பீங்கலாம் நமக்கு தெரியாது. நீங்கள் ஓசியாக இருக்கலாம், பிசியாக இருக்கலாம், பிசிஎம்மாக இருக்கலாம், எம்பிசியாக இருக்கலாம், எஸ்சியாக இருக்கலாம், எஸ்சிஏவாக இருக்கலாம், எஸ்டியாக கூட இருக்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு நூற்றி அறுபதுக்கு மேலே தான் வந்திருக்கு. ஏன்னா நூற்றி அறுபதுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை வெறும் முப்பத்தி எட்டு சதவீதம் தான். அப்போ இந்த வருடத்தோட ப்ரிடிக்ஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு தோராயமான ஒரு இப்படி இருக்கலாம், இப்படி நடக்கலாம் தான் நான் சொல்கிறேன். நமக்கு எப்போ எல்லாம் தெளிவாக தெரிய வரும்னா, ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரேங்க் லிஸ்ட்டை நம்மளுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் அவங்களுடைய செய்தியாளர் சந்திப்பில் வெளியிடுவார். அதை வெளியிடும் போது தான் நமக்கு வந்து இந்த ரவுண்டு ஷெடியூல்லாம் வெளியிடுவாங்க. எந்த ரவுண்டு இந்த வருஷம் எப்படி பிரிக்க போறாங்க, ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு எப்படி வரப்போகுதுன்னு அப்பதான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்றது ஒரு ப்ரிடிக்ஷன். ப்ரிடிக்ஷன் படி பார்த்தோம்னாங்க, இந்த வருடம் ஒன்றாவது ரவுண்டு கண்டிப்பாக நூத்தி எண்பதுல இருந்து நூத்தி எண்பத்தஞ்சு அந்த நூற்றி எண்பது டு நூற்றி எண்பத்தஞ்சுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இருக்கிறவங்க தான் ஒன்றாவது ரவுண்டில் வருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா அதுக்கு மேலேயே நிறைய பேர் கட் ஆஃப்ல இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஒன்று. ரெண்டாவது ரவுண்டில் இந்த வருஷம் நூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து நூற்றி அறுபது அந்த ரேஞ்சு, அந்த ரேஞ்சிலேருந்து நூற்றி எண்பத்தஞ்சு, அந்த நூற்றி எண்பத்தஞ்சு டு நூற்றி ஐம்பத்தஞ்சு நூற்றி அறுபது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ரெண்டாவது ரவுண்டு இந்த வருஷம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. நூற்றி ஐம்பத்தஞ்சு கட் ஆஃபுக்கு கீழே இருக்கிறவங்க இல்லை நூற்றி ஐம்பது கட் ஆஃபுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வருஷம் மூணாவது ரவுண்டில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நான் ஒரு தோராயமாக இப்படி இருக்கலாம் தாங்க, இது மாதிரியெல்லாம் இருக்க வாய்ப்பு நான் சொல்ல முடியாது. அது ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தான் தெரியும். அதனால மாணவர்களுக்கு இந்த வீடியோ எடுக்க வந்த நோக்கம் என்னன்னா, எல்லாருமே அப்ளை பண்றாங்க, எல்லாருக்குமே கவுன்சிலிங்ல அட்டன் பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரி சார், கவுன்சிலிங்க்கு நம்ம வெயிட் பண்றோம், வெயிட் பண்ணா நமக்கு நல்ல காலேஜ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். நமக்கு கவுன்சிலிங் வழியா போயில தான் ஸ்காலர்ஷிப் எல்லாம் கிடைக்குது. நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்டா இருக்கலாம், இல்லை நீங்க ஒரு எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி கன்வெர்டட் கிறிஸ்டினா இருக்கலாம், இல்லை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனா இருக்கலாம். இப்போ நான் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இப்போ நான் எந்தெந்த ரவுண்டில் சொன்னோம்னா அவங்களும் அந்தந்த ரவுண்டில் உங்களுக்கு தனித்தனியாக பிரிச்சிருவாங்க. நீங்க எந்த ரவுண்டில், ஏன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்கள் வந்து ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படித்தவங்க ஏதோ ஒரு ரவுண்டில் தான் வருவாங்க. அவங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும் ஆன்லைன்லேயே, ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும். முழுக்க முழுக்க எல்லாமே ஆன்லைன் கவுன்சிலிங் தான். ஸோ இதுலேருந்து ஒரு முடிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம், இவ்வளோ பேர் அப்ளை பண்ணையிலே இவ்வளோ பேர் தான் போய் காலேஜ்லேயே சேர்றாங்க. அப்போ ரொம்ப குறைவான நபர்கள் தான் கல்லூரி சேர்றாங்க. ரேங்க் வந்தாலுமே இவ்வளோ பேர் தான் சேர்றாங்க. இந்த வருஷம் எத்தனை பேருக்கு ரேங்க் வரப்போகுதுன்னு தெரில. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்ளை பண்ணி எல்லாமே வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு பேருக்கு ரேங்க் வந்துச்சு. ரேங்க் போடுவாங்க இந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி இந்த வருஷம் போட போறாங்க. ஒன்னாவது இரநூறு கட் ஆஃப்ல ஆரம்பிச்சு எத்தனை பேர் இரநூறுலேயே இருக்காங்க, எத்தனை பேர் நூத்தி தொண்ணூறுல இருக்காங்க, எத்தனை பேர் நூத்தி எண்பதுக்கு மேல இருக்காங்கிறத அப்படியே ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு அப்படியே போடுவாங்க ரேங்க். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ மூணுல இப்படி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஒரு பேருக்கு ரேங்க் வந்துருந்துச்சு. இந்த வருஷம் உறுதியாக நான் ரெண்டு லட்சம் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அப்படியே வந்தாலும் என்ன, யாரும் தான் போறோம் போக மாட்டேங்கிறாங்களே காலேஜ். அதனால தில்லா தைரியமா விடாமுயற்சியோட நூறு சதவீதம் கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் நான் சொல்லுவேன். ஏன்னா கவுன்சிலிங்ல என்ன வேணாலும் நடக்கலாம். குறைந்த கட் ஆஃப் மாணவனுக்கு நல்ல கல்லூரியிலே இடம் கிடைக்கும். நல்ல கட் ஆஃப் வச்சிருக்கவன் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரியாம கேவலமான கல்லூரியிலையும் போய் சேரலாம். இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கை பத்தியெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்க தெளிவா நீங்க எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், உங்க வீட்டில இருந்தே நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம், எப்படி பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங்னா என்னன்னே தெரியாது சில பேருக்கு. இப்ப எல்லாரும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்களா, அதுக்கப்புறம் கல்லூரிகளை நீங்க ஆர்டரா வைக்கணும்.
எந்த மாதிரி ஆர்டரில் கொடுக்க போறீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் எப்படி நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க எந்த ரவுண்டில் வருவாங்கங்கிறத இந்த வீடியோ பார்த்தா அவங்களே தெரிஞ்சுக்கிடுவாங்க. Thank you very much. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் சேர்ந்துக்கணும். குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் சேர்ந்துக்கிட்டிங்கன்னா நிறைய அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பர்சனலாக நீங்கள் நம்மகிட்ட பேசணும்னா இந்த இன்ஸ்டாகிராம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடியையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய். TTGs.